ஹைர், அதே போன்றுதான் நபி ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அனி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீமா யஹ்கீஹி அன் ரப்பி அஸ்ஸ வஜல். இது வந்து புகாரிலே வருது, முஸ்லீமிலே வரக்கூடிய செய்தி. புகாரினுடைய ஏழாயிரத்தி ஐநூத்தி ஏழாவது செய்தி, முஸ்லீமினுடைய ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தெட்டாவது செய்தி. அதாவது ஒரு அடியான் பாவம் செய்கின்றான். அது நபி அப்துன் தம்பன், ஒரு அடியான் பாவம் செய்கிறான். ஃபகால அல்லாஹும்ம ஃபிர்லி தம்பி, யா அல்லாஹ் என்ன பாவத்தை மன்னிச்சிரு யா அல்லாஹ். ஃபகால தபாரக வ தஆலா அத்னப அப்தி தம்பன், என்ற அடியான் ஒரு பாவத்தை செஞ்சான். ஃபஅலிம, அவன் அறிகிறான், அன்ன லஹு ரப்பன் யக்ஃபிரு தம்ப வ யஅகுது தம் வ யஅகுது பித்தம். அவனுக்கு விளங்குது, அவன் பாவம் செஞ்சிட்டு உடனே அல்லாஹ் மக்ஃபிர்லின்னு ஏன் சொல்றான்? அவனுக்கு விளங்குது, அவனுக்கு ஒரு ரப் இருக்கிறான், அவன் பாவத்தை மன்னிப்பான் என்று அவன் அறிந்துதானே இதை சொல்றான். சொல்லி போட்டு வயஅகுது பித்தம், அந்த பாவத்துக்கு மன்னிப்பு காட்டி அவன் அதை பிடிச்சிருவான், அதை வச்சு தண்டிச்சிருவான் என்று சொல்லி அவன் அறிந்துதானே இதை செய்கிறான்னு சொல்லி அல்லாஹ் தஆலா அவனை மன்னித்து விடுகிறான். சும்மா ஆத, பிறகு அவன் திரும்ப பாவம் செய்கிறான். ஃபஅத்னப فقال أي رب اغفر لي ذنبي فقال رب تعالى عبدي أذنب ذنبا فعلم أن له ربا يغفر الذنب ويأخذ بالذنب. அதே தான் அல்லாஹ் சொல்றான். இவனுக்கு விளங்கி தானே திரும்பவும் என்று கேட்கிறான். சரி, அல்லாஹ் அதையும் மன்னிக்கிறான். திரும்ப ثم عاد فأذنب فقال أي رب اغفر لي ذنبي فقال رب تبارك وتعالى فقال تبارك وتعالى أذنب عبدي ذنبا فعلم أن له ربا يغفر الذنب ويأخذ بالذنب. அப்படி அல்லாஹ் மன்னிச்சுக்கிட்டே இருப்பான். கடைசியில் அல்லாஹ் சொல்றான், யஅமல் மா ஷிஅத ஃபகத் கஃபர்து லக, நீ நினைச்சதை செய்து கொள், நான் உன்னை மன்னித்து விடுகிறேன் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி விடுகின்றான். இதுல இந்த ஹதீஸ்ல இருந்து ரெண்டு விஷயத்தை விளங்கிக் கொள்ளணும். ஒன்று, பாவம் செய்யும் பொழுது அல்லாஹ் மன்னிப்பான், அது அவனுடைய குணம். பாவமே செஞ்சு கொண்டிருந்தா எப்பொழுதுமே அல்லாஹ் மன்னிச்சுக்கிட்டே இருப்பானா என்றால் அது அவனுடைய இஷ்டம். எல்லா நேரத்திலையும் பாவம் செஞ்சுட்டு அல்லாஹ் என்ன மன்னிச்சிருவான், அல்லாஹ் என்ன மன்னிச்சிருவான் அப்படின்னு என்ன செய்யக்கூடாது, போலி நப்பாசை வைக்கக்கூடாது. சில பொழுது அல்லாஹ் எதை வச்சு பிடிப்பான்னு தெரியாது. இப்போ இதை வச்சுட்டு அல்லாஹ் மாஷா அல்லாஹ் என்ன பாவம் செஞ்சாலும் அல்லாஹ் மஃபிலி தம்பின்னு சொல்லிடலாம் இது போகிறோம் அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. பாவத்தை மன்னிச்சிரு மன்னிச்சிரு. ஆனா அல்லாஹ்வுடைய கருணை விசாலமானது. அல்லாஹ் மன்னிப்பானா? மன்னிப்பான். எல்லாத்தையும் மன்னிச்சுக்கிட்டே இருப்பான் என்றால் அது எங்களுக்கு தெரியாது. அதனால ஒரு மனிதன் தௌபா செய்து கொண்டிருந்தால் அல்லாஹ் மன்னிச்சு கொண்டிருப்பான். ஆனால் உண்மையாக தௌபா செய்வன் திரும்ப திரும்ப பாவம் செய்ய மாட்டான். உலகம் சொல்றது எந்த அடியான் அல்லாஹ் சொல்ற மாதிரி நாங்க நடந்து கொள்ளணுமே தவிர நம்ம வந்து பாவியாக இருந்து கொண்டு தௌபா செய்கிறான் என்ற லெவலுக்கு நம்ம போயிடக்கூடாது. எனவே அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், அவனுடைய மன்னிப்பு விசாலமானது, அவன் மன்னிப்பவனாக இருக்கிறான். அவனை பற்றி சொல்லுகிற பொழுது வ இன்னி லகஃபாருன் லிமன் தாப வ ஆமன வ அமில சாலிஹன் சும்ம இஹ்ததா. வ இன்னி லகஃபார், நான் இதெல்லாம் சொல்லி போட்டு அல்லாஹ் சொல்றான், வ இன்னி லகஃபார், நான் பாவங்களை அதிகமாக மன்னிக்கக்கூடியவன்.
கஃபார்னா இப்ப பார், நான் சொல்லி ரஸ்ஸாக், ஃபத்தாஹ், இப்படி வாரதெல்லாம் அதிகமாக ஒரு விஷயத்தை செய்யறது. அப்ப கஃபர, கஃபூர், க- கஃபூர், கஃபார், அஃபூ, கஃபூர், கஃபார், தவ்வாப், இந்த நாளை தான் நம்ம பார்த்தோம். அப்ப எனவே அல்லாஹ் தாலா பாவத்தை மன்னிக்கக்கூடிய தௌபா செய்வர்களுடைய பாவங்களை அடிக்கடி மன்னிக்கிறான். அதே போன்று அவர்கள் ஈமான் கொண்டிருப்பார்கள், சாலிஹான அமல்களும் செய்வார்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். ஹை, அப்ப எனவே நாம் அல்லாஹ் மன்னிப்பவன், அதனால நம்ம தவறு செஞ்சு கொண்டே இருக்கணும் என்பதை நம்ம புரிஞ்சு கொள்ளக்கூடாது. அல்லாஹ் மன்னிக்கிறது நீ திருந்துறதுக்காக, நம்ம தவறு செய்யறதுக்காக அல்லாஹ் மன்னிக்கிறது இல்லை. எனவே நாம் திருந்தி வாழத்தான் முயற்சிக்கணுமே தவிர தவறு செஞ்சு அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருக்கலாம் என்ற ஆசையோடு வாழக்கூடாது. நம்ம எந்த தவறால் பிடிக்கப்படுவோம், எந்த தவறால் தண்டிக்கப்படுவோம் என்பது நம்ம யாருக்குமே தெரியாது. ஆனால் தன் மன்னிக்கக்கூடியவன் அல்லாஹ் தஆலா என்பதை அவன் அவன் புறத்திலே இருந்து சொல்லிட்டான். தானே? ஆனால் இன்னும் ஒரு செய்தியும் அல்லாஹ் சொல்கின்றான், இன்ன பதுஷ ரப்பிக லஷதீத். அல்லாஹ்வுடைய புடி மிக கடுமையானது, அதை நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டும். ஹைர். இருபத்தி ஆறு.